Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய மாசத்திலே முதலாவது நாளிலே ஜூன் மாசம் ஒன்றாம் தேதி காலையிலே கர்த்தர் நம்ம என்ன நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி காலை வேளையில பார்க்கும்போது ஒரு வார்த்தை நமக்கு கொடுக்கிறார். இது வாக்குத்தத்தமாய் இந்த மாதம் முழுவதும் அதை ஏற்றுக்கொள்ளும்படி அதன்படி நடக்கத்தக்கதாய் கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை நான் உங்களுக்காக சொல்லி செபிக்க விரும்புகிறேன். என் நாட்களில் ஏசாயா நாற்பத்தஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனம், ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஒரு அறைகூவல் விடுகிறார், கூப்பிடுகிறார். யாரை பார்த்து யாரை கூப்பிடுகிறார் என்றால், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, பூமியில எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அது மா நான் தான் தேவன், வேற ஒரு தேவன் இல்லை. இந்த நாளில் புதிய மாசத்திலே அருமையானவர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனங்கள்லாம் இன்னைக்கு அநேகர் பார்க்கும்போது இது நமக்கு இல்லை, வேற யாருக்கோ, இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இது வந்து கிறிஸ்தவர்களுக்கு, இது இந்த ஜாதிக்குன்னு சொல்லி பிரித்து பிரித்து பார்க்கிற ஒரு சா ஒரு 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 முக்கியமான காரியத்துல அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். இந்த வார்த்தையில நமக்கெல்லாம் இல்லப்பான்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த காலையில கர்த்தர் உங்களோடு என்ன சொல்கிறார், பூமி நீங்க இந்த பூமியில நீங்க இருப்பீங்கன்னா அது உங்களுக்கு உரியது. இந்த பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்கள், எந்த துருவ பிரதேசத்துல பனி பிரதேசம் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வார்த்தை உரியது. பூமி எங் பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்கள். இந்த அதிகாரத்துல நாற்பத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள்ல என்ன சொல்லப்படுது, என்னை நானே தேவன், என்னை தவிர வேற தேவன் இல்லை இல்லை என்று சொல்லி அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாட்களில் அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களில இந்த மூன்றாம் உலக போர் ஸ்டார்ட் ஆகும் நேரங்களில் நாம் இருக்கிறோம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உலகத்தை பற்றி அறியாதபடிக்கு நாம் இஷ்டம்படி நடந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பூமியில் எல்லை எங்கும் உள்ளவர்களே, நீ உயரமா குட்டையா, நீ வெள்ளையா கருப்பா, படிச்சவனா படிக்காதவனா, அதெல்லாம் ஆண்டவர் சொல்லல. பூமியில் எங்கும் உள்ள தேவ பிள்ளைகளே, அவரால் படைக்கப்பட்ட ஜனங்களே, என்னை நோக்கி பாருங்கள். சோத்திரம், அவரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. அதற்கு வேற வழியில நானே உங்களை ரட்சிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் நாட்கள் நம்ம அறைகூவல் கொடுத்து நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ஆதியாகமத்துல வாசிக்கும் பொழுது ஆதாமை மாத்திரம் கூப்பிட்டார். ஏன்னா அவன் தான் ஒரு நாள் தான் அந்த உலகத்துல இருந்தான். ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறான்னு சொல்லி கூப்பிட்டாரு. இன்றைக்கு இந்த வசனத்தை பா பூமி எல்லை எங்கும் உள்ளவர்களே என்று கூப்பிடுகிறார். அதுக்கு ஒரு பல சாதிகள் ஜனப்பெருக்கம் பயங்கரமாக பெருக ஆரம்பித்தது. இப்படியானால் இந்த நாட்களில் அருமை அந்த கால வேளையில, இந்த புது நாளிலே, புதிய மாசத்திலே ஆண்டவர் நம்மை பார்த்து கூப்பிட்டு, நான் உங்களை ரட்சிப்பேன், நான் நீங்கள் என்னை பார்த்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள் என்று நிறைய வசனங்களை நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் சரி, அநேக வசனங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள் என்று சொல்லப்பட்டது.
அவருடைய முகத்தை பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நமக்கு ஒரு விடுதலை, ஆசீர்வாத, ரட்சிப்பு வரும். இன்றைக்கு எல்லா கலக்க கலக்கத்தின் மேல கலக்கம். போன மாசத்துல எங்க ஜெபித்த ஜெபங்கள் ஒன்று கேட்கப்படவில்லை. ஓ, நான் என்ன செய்வேன்? இந்த புதிய மாசம் ஆரம்பிச்சுட்டு இந்த வருஷத்தின் ஓ பாதியில நம்ம வந்திருக்கிறோம். ஆறாவது மாதம் ஒன்னாம் தேதியிலே ஓ எனக்கு என்ன, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த மாதத்திலும் என் பிரச்சனை மாறுமா மாறாதா, என்னுடைய கண்ணீர் துடைக்கப்படுமா, எனக்கு உதவி செய்ய யாரா இருக்கிறார்களா என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டு இந்த காலை வேளையில் இருந்து கொண்டிருந்தீங்கனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்லி. எந்த ஜாதி இனம் என்று போடல. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது பாருங்க ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்க ரட்சிக்கப்படும்படி வேற எங்கேயும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி இந்த நாற்பத்தி ஐந்தாம் சை அதிகாரத்தில் அதிகமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சோதரி, என்னை தவிர வேறு ஒருவர் இல்லை. நீங்க ரட்சிக்கப்படும்படி உங்க இஷ்டம் போல நீங்க எதனாலும் நீங்களே உருவாக்கி அதை வணங்கி ரட்சிக்கப்பட வேண்டிய அவசியம். நானே தேவன், ஐ ஆம் த லார்ட் அப்படின்னு சொல்ல, நான் தான் உங்களை உருவாக்கினேன், நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன என்று சொல்லி இந்த ஒன்னாம் தேதியிலே அருமையானவர்களே, நீங்கள் அக்கம் பக்கம் பார்த்திருந்தால் நம் அடைவோம், தோல்வி அடைவோம். அக்கம் பக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்கள இவங்களை, அவங்க உதவி செய்வாங்க, இவங்க உதவி செய்வாங்க, அந்த கம்பெனி எனக்கு உதவி செய்யும், அந்த பணம் நமக்கு வரும், இது ஆயில செஞ்சிடலாம், ஓ ஒப்பேத்திடலாம், அந்த மாசத்தை நீ நினைத்து கொண்டிருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி பாரு. ஒருவேளை நீ தோல்வி அடையாமல் இருக்கும்னு நினைக்கிறியா? என்னை நோக்கி பாரு. இன்றைக்கு நாம் யாரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம்? பூமி எங்கும் உள்ளவர்களே, எல்லை எங்கும் உள்ள நோக்கி ரட்சிக்கப்படலாம் என்ன செய்ய வேண்டும்? சோத்திரம். அநேக வசனங்கள் இருக்குது புதிய ஏற்பாட்டுல. ரட்சிக்கப்படலாம் என்ன செய்ய வேண்டும்? என்னை நோக்கி பாரு. சோத்திரம். அநேக வசனங்கள் அப்போஸ்தலர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம். அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை நோக்கி பார். ஒரு முடவனா இருக்கிறவனை சீசர்கள் சொல்ற, யாக்கோபு யோவான் சொல்றாங்க, அந்த அலங்கார வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறான், அவனுக்கு முடவனா இருக்கிறான், அவன் நடக்க முடியல. அப்போ ஆண்டவர் அங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது இவர்கள் சீசர்கள் சொல்ற, என்ன நோக்கி பார் அப்படின்னு சொல்ற, எல்லாம் கொடுப்பான்னு பாக்குறாங்க. பார்த்தான் அவன். ஆனால் நடந்த என்ன தெரியுமா? அவன் கால்கள் கரங்களை தூக்கி விட்டு நடக்க வச்சாங்க. பல வருஷமாய் பிறவிலே ஓ முடவனா இருந்து நடக்க வச்சாங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்தால் இன்றைக்கு நீங்கள் முடங்கி போன காரியங்கள் மாறும். உங்களுக்கு பல வருஷமாய் இருந்த தடைகள் மாறி இந்த நாட்களில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த காலவெளியிலே கொடுக்க விரும்புகிறார். அதனால் தான் சொல்லுகிறார், பூமியின் எல்லை எங்கும் உள்ள என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். நான் தான் உங்களை ரட்சிக்கிறது, என்ன என்று ஒரு யாரும் இல்லை என்று சொல்லி இந்த அதிகாரங்களை அடித்து அநேக வசனங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த புதிய மாசத்துல நாம் யாரை பார்க்க யோசனை பண்ணி கொண்டிருக்கிறோம்? எதுவா இருந்தாலும், நல்லதோ கெட்டதோ, எதுவா இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள்.
இன்றைக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த காலவெளியில யாரை நோக்கி பார்க்குறீங்க? ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தரை நோக்கி பார்ப்பேன், நான் ஒப்பு கொடுப்பேன். நான் கர்த்தர் உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறார். விடுதலை கொடுக்க, ஆசீர்வதிக்க, உங்களுக்கு தேவையான எல்லாம் சந்திக்கும்படி, ரட்சிப்பு என்பது எல்லா விதங்களிலும் உங்களுக்கு செய்யும்படி கர்த்தர் இந்த காலையில் வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த மாசத்தின் முதலாவது நாளிலே உம்முடைய வசனத்தை எங்களுக்கு நீ கொடுத்திருக்க ஸ்தோத்திரம். பூமி எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். என்னை அன்றி வேறு தேவன் இல்லை. ஓ, நானே ரட்சிக்க வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லுகிறதுக்காக ஸ்தோத்திரம். வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க உதவி செய்யும். நாங்கள் அங்கே இங்கே பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லா ஜனங்களாய் நாங்கள் எல்லாம் உம்மை பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. கொடுத்த வசனத்துக்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் உம்மையே நாங்கள் பார்த்து நடக்க, ரட்சிக்கப்பட, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற எல்லாவரையும் இந்த கால வேளையில பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாங்கள் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதித்து ஒரு புதிய வாழ்க்கையை ஆசீர்வதித்த தொடக்கத்தை நீ கொடுக்க ஒப்பு கொடுக்கும். நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாப்பு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பூமியில் எல்லாம் எங்கும் உள்ள என்று கூப்பிடுகிறார். நாமும் கடந்து செல்வோம், ரட்சிக்கப்படும். கர்த்தருக்காக அநேக ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வந்து கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.